The communication between the teacher and the student, the communication between the parent and the student, the communication between the parent and the teacher, right? All these things are very, very important. கீழ்ப்படிதலும் இல்லை, ஒழுக்கமும் இல்லை, ஒபீடியன்ஸும் இல்லை, டிசிப்ளினும் இல்லை அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன அன்பார்ந்த பெற்றோர்களே, பேரண்டிங் டெக்னாலஜியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்துட்டு இருக்கும் பொழுது கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்பு, ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறது, அதை பற்றி நம்ம பேசிட்டு வரோம். இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். We have been communicating with lot of people, with lot of things. இப்போ முன்னால் ஒரு ஏர் கண்டிஷனர் இருக்குது, அதோடு நான் கம்யூனிகேட் பண்ணணுன்னா இது மூலமாக நான் கம்யூனிகேட் பண்ணுவோம். இதில் ஒரு பட்டன் இருக்குது, ஸ்டார்ட் பட்டன். இதை ப்ரெஸ் பண்ணி இது மூலமாக அதோடு நான் கம்யூனிகேட் பண்ணுறேன். அதை நான் நிப்பாட்டணுன்னா மறுபடியும் இது மூலமாக நான் கம்யூனிகேட் பண்ணுறேன். This the medium. இதில் எந்த பட்டனை அமுக்குறது எனக்கு தெரியல அப்படின்னா நான் சொன்ன வார்த்தையை அதை கேட்காது. நான் சொன்ன வார்த்தையை அதை கேட்கல அப்படின்னா நான் அதை பேரில் ப்ளேம் பண்ணலாமா? இல்லை எந்த பட்டனை அமுக்கணுமோ அதை அமுக்காமல் வேறு பட்டனை அமுக்கிட்டு அது ஒர்க் பண்ணலைன்னா இது டிஃபெக்டிவ்னு சொல்லலாமா? இல்லை என்ன நான் ப்ளேம் பண்ணிக்கலாமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களான்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மேலேயும் ப்ராப்ளம் இல்லை, இது மேலேயும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நான் எது சொல்கிறோம் அது செய்யலை அது அப்படின்னா என் பேரில் problem. So communication is very very important. The communication between the teacher and the student, the communication between the parent and the student, the communication between the parent and the teacher, right? All these things are very, very important. The communication from between the by the from the student to the teacher, these are very, very important. This triangular, that is the student, the teacher, the parent. So I'm going to discuss briefly about what is called assertive discipline. Assertive discipline. Assertiveness அப்படின்னு என்ன அர்த்தம்னா கருத்துக்களை வலியுறுத்தி பேசுவது. ஒன்று, we can be submissive. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, பேசி பிரயோஜனம் இல்லை, யாருமே சொன்னது கேட்க மாட்டேன்றாங்க, சப்மிசிவ்னஸ், என் தலைவிதி நடந்துட்டு போட்டோம். The extreme is called aggressiveness.
ஃபோர்ஸ் பண்ணி தேவையாந்த அடித்து பணிய வைக்கிறது, அக்ரஸிவ்னஸ். இது ரெண்டுமே வேலைக்கு ஆகாது. In between these two we have what is called assertiveness, கருத்துக்களை வலியுறுத்தி சொல்வது. டிசிப்ளின் நமக்கு தெரியும் என்னன்னு, கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ், ஒழுக்கம். கீழ்ப்படிதலும் இல்லை, ஒழுக்கமும் இல்லை, ஒபீடியன்ஸும் இல்லை, டிசிப்ளினும் இல்லை அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ இந்த அசர்ட்டிவ் டிசிப்ளின் என்ற கான்செப்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா, two Americans by name Lee and Kantor in United States brought this system called assertive discipline. அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன் அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே. You can uh, go through my old videos. If possible, I will try to repost it once again. I have made a detailed discussion on assertive discipline. See, first of all, the teacher assumes, is very clear that the students have a right to learn. Parallelly, the parents also believe that the children have a right to learn. இது அசைக்க முடியாத ஒரு பிரின்சிபல். ரெண்டாவது, the teachers believe that they have a right to teach. அதனுடைய parallel, the parents have a right to discipline the children. இந்த உரிமை இருக்குன்னு ரெண்டு பேரும் நம்பணும். மூணாவது, the teacher must be in control of the classroom. The parent should be in control of the house. நாலாவது, clear boundaries should be set. இதை தான் செய்யணும், இவ்வளவு தான் செய்யணும், இவ்வளவு தான் நீ பேசலாம், இவ்வளோ தான் நீ டிவி பார்க்கலாம், இவ்வளோ தான் நீ விளையாடலாம், இவ்வளோ தான் நீ ஸ்மார்ட் ஃபோனோட யூஸ் பண்ணலாம். பவுண்ட்ரிஸ் அது ஸ்கூல்லையும் கிளாஸ்லேயும் கொண்டு வரணும், வீட்லேயும் கொண்டு வரணும். The fifth one is, others do not have a right and liberty to disturb the classroom. நான் டீச்சராக இருக்கேன், பசங்க நடத்த விட மாட்டேன்றாங்கன்னா they have no right, they have no right. அதேமாதிரி வீட்டில் you have no right to be indisciplined in the house. இந்த அஞ்சு principle, there are actually eleven or twelve principles. For the sake of brevity, I am now giving these five points. என்னுடைய previous episodes I will try to post in a couple of uh, days. I have given a detailed discussion on what is assertive discipline. நான் மீண்டும் சொல்கிறேன், today the children are very sensitive. The children are very distracted. The outside competition very fierce.
There's enormous opportunities waiting for them. In this context, assertive discipline is very, very, very important. உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது கிளாரிஃபிகேஷன் தேவைன்னா there is a number, WhatsApp number going there. அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. Do not telephone. I will try to cover it in the next episode. Vaname Ellai அறக்கட்டளை சார்பில் இந்த எபிசோட்ஸ் நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் பேரண்ட்ஸுக்கும் டீச்சருக்கும் அனுப்புங்க. Subscribe to the channel and I meet you in the next episode.